PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்து வெங்கட் பிரபு அவர்கள் இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் கோட் திரைப்படத்தில் நடிக்க வைப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வீட்டிற்கு பலமுறை வெங்கட் பிரபு அவர்கள் பிரேமலதா அவர்களை சந்தித்து பேச வேண்டும் என்பதற்காக சென்றுள்ளார். அச்சமயத்தில் பிரச்சாரம், அரசியல் டைம் என்பது அவர் வீட்டில் இல்லை. அந்த சமயத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்களை சந்தித்து 2 முறை வெங்கட் பிரபு அவர்கள் கேப்டனை பற்றி அந்த படத்தில் நடிக்க வைக்கிறதுக்காண்டி சில விஷயங்களை பேசியிருக்காங்க. வெங்கட் பிரபுவை பொறுத்த வரைக்கும் சிறு வயதிலிருந்தே தெரியும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா சொல்லியிருக்காங்க. அதனால் 2 பேருமே நமக்கு தம்பி மாதிரி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விஜய் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் விஜயகாந்த் சார் தான். ஏன்னா அவர் செந்தூர பாண்டியா அப்படி பல படங்களில் அவரை சிறு வயசுலேயே கொண்டு வந்து இந்த நிலைமைக்கு இருக்கிறது விஜயகாந்த் அவர் தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோட் திரைப்படத்தில் விஜயகாந்த் அவர்களை வைத்து ஏஐ நுண்ணுப்பி தொழில்நுட்ப முறை விஜயகாந்த் அவர்களை நடிக்க வைப்பது நாங்கள் ஒப்புதல் வாங்கணும், அதுக்காண்டி தான் வந்திருக்கிறோம்னு சொல்லி வெங்கட் பிரபு பல டைம் பேசியிருக்கிறாரு. கட்டாயம் ஒரு நல்ல தகவல் வெளிவரும். அந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்கிறாரா இல்லை சண்முக பாண்டியன் அவர் நடிக்கிறாரா என்று. ஏன்னா விஜயகாந்தை நடிக்க வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி தான் தளபதி விஜய் அவர்கள் வெங்கட் பிரபுட்ட சொல்லியிருக்கிறாரு. கட்டாயம் அந்த ஒப்புதல் வாங்கிட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோட்டு திரைப்படத்தில் நடிப்பார். ஏன்னா விஜய் வளர்ந்து வரும் காலகட்டத்தில் எவ்வளோ முன்னோடியாக இருந்தவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பல வாய்ப்புகள் கொடுத்திருக்கிறாரு, சிறு சிறு வேடங்கள் கொடுத்திருக்கிறாரு. செந்தூர பாண்டி என்ற ஒரு திரைப்படத்தை காசு வாங்காமல் நடித்து கொடுத்திருக்கிறாரு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தம்பி பல முறை 2 பேருமே வந்திருக்கிறாங்க. கட்டாயம் இப்போ இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சு பிரச்சாரம் முடிஞ்சு வீட்டில் இருக்கும்போது வெங்கட் பிரபு அவர்களை பார்த்து நான் பேசிவிட்டு அந்த படத்துக்கு கட்டாயம் அவரை வச்சு நடிக்க வைக்கலாம்னு சொல்லி ஒரு ஒப்புதல் இது பண்ண போகிறேன். அது மாதிரி சண்முக பாண்டியன்கிட்டையும் பல முறை வந்து பேசியிருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்கும் என்னென்னு பார்த்து யோசித்து கட்டாயம் நமக்கு அவருக்கு ஒரு இது கொடுக்கலாம். ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமே வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்ல மாட்டார். அவர் வழியில் தான் நாங்களும் இருக்கிறோம். கட்டாயம் நீங்கள் கேப்டனை வைத்து பண்ணலாம் என்று தான் சொல்கிறோம். ஏன்னா திரையில் பார்ப்பது ஏன் தொழில்நுட்ப முறை விஜயகாந்த் அவர்களை நம்ம பார்ப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நாங்களும் மிக மகிழ்ச்சி அடைவோம். விஜய் ரொம்ப முக்கியத்துவமாக மும்முரமாக அந்த படத்தில் அவர் நடித்தே ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கிறாரு. கட்டாயம் கோட்டு திரைப்படத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருப்பார். நம்ம அதை பார்க்கறதுக்கு மிக சந்தோஷமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். இந்த பேட்டியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இப்போ அந்த கோட்டு திரைப்படத்தில் நடிக்க வைக்கிறதுக்காண்டி சில விஷயங்களை பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.